அர்ஜுனா, சத்திய வசனம் பேசி விஜயா சொல்ல கேளா, வெற்றிய வீரம் பேசி அந்த விண்பு வேளாச்சாரியார் உன் அண்ணன் தருமனை பிடித்து ரத கோடி கம்பத்தில் கட்டிய போவன் என்று மனதில கருதி அண்ணன் என்றார்.
மாமா சொல்வேன் கேளாய். விற்குருடானவர். ஆஹா
அங்கே வரவே யார் தெரியுமா?
யாரு?
ஐயா
மாமா மாமா
அங்க வரக்கூடிய யார் தெரியுமா?
யாரு?
வில்கோ டோனாச்சாரியார் துரியோதனத்தை சேதப்பட்ட பற்றி உன் அண்ணன் தருமனை பிடித்து ரத கோடி கம்பத்தில் கட்டிழுத்து போக வேண்டும் வருகின்றார்.
ஆஹா ஓ யாரு?
வருகிற டோனர் வில்கோ டோனர்.
விற்குருடானர்.
ஆமா, என்ன பண்ணுவ நீ?
அதற்கெல்லாம் செய்வன் கேட்கிறார் மாமா. அந்த விற்குருடானர் மாமா மாமா அந்த விற்குருடானரை விரட்டி விரட்டி அடிக்கக்கூடிய வல்லமை எங்களிடம் இருக்கிறது மாமா.
யானை
ஏன் மாமா கவலை என்ன?
அப்படியா பத்ரா?
ஏன்?
அங்க வரவன் யார் தெரியுமா?
யாரு?
ஐயா வாருங்க டோனரும்
மாமா என்ன மாமா?
அங்க வரவன் சாமானியமான கிடையாது.
யாரு?
நூத்தி ஐந்து பேருக்கும் குரு ஏழு ஏற்ற குதிரையாற்ற வில்போர் கலைபோர் மல்போர் சொல்லக்கூடிய சகல விதமான ஆசிரமம் கற்றுக் கொடுத்தவன் அந்த வில்கோண்டோரை வீரமாறுகான் சொன்ன உடனே நான் அடிக்கிற மாமான்று அங்க வரக்கூடிய வல்லவன் அவனை வெல்ல உணவாகாது.
ஓ ஆஹா ஆஹா கற்றுவித்த ஆஹா ஆ ஆ ஆ யாரு? வரக்கூடியவர் டோனர் வல்லவர் என்று சொல்கிறார் மாமா.
டோனர் வெல்ல வல்லவன். ஆமா,
அந்த வருகிறதை வந்து இருப்பேன் மாமா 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 மாமா.
பொறு பொறு
அந்த வரக்கூடிய டோனரை என்ன விரட்டி விரட்டி அடிப்பேன் மாமா.
டோனர். ஓஹோ, வரக்கூடிய டோனர் வல்லவனா இருந்தாலும் சரி
என்ன அந்த வல்லவன் டோனரை வாட்டி அடிக்கக்கூடிய வல்லமை எங்களிடம் இருக்கிறது மாமா.
எடுத்திருக்கு. அப்புறம் குருவா இருந்தாலும் சரி.
எங்களுக்கு குருவா இருந்தால் என்ன, அந்த குருவை வெற்றி கொள்ள வல்லமை சிசியல் என்னிடம் இருக்கிறது மாமா.
ஆஹா, உங்களுடைய இருக்கு. பத்ரா, உன்னை யார் எங்க வரா தெரியுமா?
என்ன? யாரு?
ஐயா சந்து சேனையும் மித்தி வாழும்
ஆமா, என்ன மாமா
கிழக்கு பார்த்தால் சந்துவசானாகப்பட்டது.
பார்த்தால் ஓ
துரியோர் ஏற்பாடு செய்திருக்கின்றார். அடியா பீமா, வாடாவுடைய ஒரு ஆண் மகனா, உன் முகத்துல மீசுகிறா, வட சண்டைக்கென்று அங்கு அழைக்கிறது.
ஆஹா ஓ என்ன செஞ்சவ சேனை எங்களை ஓ சண்டைக்கு வடவர் என்று அழைக்கின்றது.
அங்க சந்துவசானை. ஆமா, பீமன் அழைக்கிறது அழைக்கிறது.
அந்த சஞ்சீவ சேனையை என்ன செய்வேன் தெரியுமா மாமா?
என்ன செய்த
மாமா அந்த சஞ்சீவ சேனையை மாமா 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 மாமா, அந்த சஞ்சீவ சேனையை சீதர சென்று வாட்டி அடிக்கக்கூடிய வல்லமை என்னுடைய அண்ணா பீமசேனிடம் இருக்கிறது.
சேனை? ஒரு அண்ணன் பீமா மைத்ரா கிழக்கு திசையில சென்றா அவனாடிப்பான்னு சொல்லிட்டேன்.
என்ன அம்மா?
உன்னை யார் எங்க இருக்க தெரியுமா?
யாரு மாமா?
வட திசையில பார்த்தால் யார் எப்படி தெரியுமா?
ஓ எப்படி மாமா? மாமா
வட திசையில நின்று கொண்டு அடே அர்ஜுனா, நீ ஒரு ஆண் மகனானு, உன் கையில் இருப்பது வில்லா, முகத்தில் இருப்பது மீசியா, வட சண்டைக்கிண்டு இருபத்தா வீரர்கள் கூவி கூவி எழுந்து அழைப்பாங்க.
ஆஹா அர்ஜுனா, ஆஹா இல்ல ஆஹா
அதுக்கு என்ன?
இரும்பு வீரர்களா மாமா?
ஆமா,
அந்த இரும்பு வீரர்களை இடிப்பதற்கு மாமா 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 என் மாமா மாமா என் மாமா மாமா, அந்த இரும்பு வீரர்களை இடி போல விரட்டி அடிக்கக்கூடிய வல்லமை என்னிடம் இருக்கிறது மாமா.
வீரர்கள். ஓஹோ,
ஏன் கவலை?
அப்படியா?
செலுத்துங்கள் ரதத்தை.
மைத்ரா, உன்னை யார் எங்க வேணா தெரியுமா?
ஏ யாரு மாமா?
மேற்கு திசையில பார்த்தால் குதிரைப்பட வீரரும்
பார்த்தால் மாமா மாமா
மேற்கு திசையில பார்த்தால் அடே நகலா, நீ ஒரு ஆண்மகதானே, வாழ சண்டைக்கிண்டு குதிரைப்படை வீரர்கள் கூவி கூவி அழைப்பார்கள்.
பார்த்தால் ஓ ஆஹா ஓ ஆஹா
அதுக்கு என்ன பண்ணுவேன்?
அதற்கா?
ஆமா,
மாமா அந்த குடும்ப கொண்டு மாமா மாமா ஏய் குடும்ப கொண்டு மாமா என் மாமா கொண்டு மாமா, என் மாமா, மாமா, அந்த குதிரைப்படை வீரர்களை கூடி அழிக்கக்கூடிய வல்லமை என்னுடைய தம்பி நகுலனிடம் இருக்கிறது மாமா.
வீரர்களே ஓ
குதிரையிலே ஏறி சவாரி செய்யக்கூடிய வல்லமை என்னுடைய தம்பி நகுலனை தவிர வேறு யாரும் கிடையாது.
ஐயா,
தண்ணியிலே சவாரி செய்யக்கூடிய வல்லமை ஆமா.
வல்லம் இருக்கிறது. மைத்ரா, உன்னை யாரு எங்க இருக்கா தெரிய வருமா?
ஏ எங்கே பார்த்தால் யாரு?
தென்னிசில பார்த்தால் யார் வேற தெரியுமா? ஐயா, செந்தால வீரரும் சேர்ந்து வருகிறார். செந்தால வீரரும் சேர்ந்து வருகிறார். யார் போறான் மைத்துனனே, ஐயா போறான் மைத்துனனே. ஏழையா
மாமா.
செந்தால வீரன் சொல்லக்கூடிய வீரர்.